பழக்கம் இல்ல.
அப்ப நீங்க வச்சிருந்தா
பிறரை ஏமாத்தி சம்பாதிக்கிறது நம்ம இன்னொருத்தரை ஏமாத்தி கொடுத்துட்டு போயிடுவோம். அது எதுக்கு நம்மளுக்கு?
அப்ப நீங்க வந்து கோலப்பொடி வியாபாரம் பாக்குறீங்க.
ஆமா, ஊர் ஊரா போய் கோலம் படிப்பேன்.
பரவாயில்லையே, நல்ல வியாபாரமா தானே இருக்கு. அப்ப காலையில கோயில்ல அம்மனுக்கு சாமி கும்பிடுவாங்க, கருப்பு சாமிக்கு சாமி கும்பிடுவாங்க.
ஆ
அப்புறம் வாசல் தெளிச்சு கோலம் போடணுமா இல்லையா கோயிலுக்கு? அப்ப அந்த கோயிலுக்கு கோலம் போடுறதுக்கு கோலமா வைக்கிறீங்க.
ஆமா.
இப்ப நம்ம வியாபாரம் வேறதான்.
என்ன?
நம்ம வியாபாரம் வாழைப்பழ வியாபாரம். லோடு அங்க மொத்தமா நிக்கிது, கோயிலுக்கு இறக்க வந்திருக்கேன்.
நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
சத்தியமாடா, நீங்க ரசாயனி பழம் மாத்திருப்பீங்க, பூவம் பழம் மாத்திருப்பீங்க, நாட்டு பழம் மாத்திருப்பீங்க. அந்த பழம்லாம் நம்மகிட்ட கிடையாது. ஒள்ளி நேந்திரம் பழம் தான். கேரளா பக்கம் போய் பாருங்க, சுவிட்ச் அடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? குத்த வச்சு இப்படி உட்காந்து அடிப்பாங்க, உருட்டு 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 உருட்டுன்னு ரவுண்டு ரவுண்டா ரவுண்டு ரவுண்டா ரவுண்டு ரவுண்டான்னு எல்லாம் நம்ம பழத்துலதான். பழனி போயிருக்கீங்களா?
போய் பஞ்சாமிர்தம்.
அங்க என்ன ஃபேமஸ்? அங்க வாழைப்பழத்தை மொத்தமா லோடு லோடா இறக்குறது யாரு? நாங்க தான் லோடு லோடா இறக்குறோம். பழத்தை பிரிக்கி எடுக்கிறாங்கம்மா. அது என்னமோ தெரியல, நீங்க கோலமாவை ஒரு வாரம் வச்சு வித்தா கூட பிரச்சனை கிடையாது, ஒரு மாசம் வச்சு வித்தா கூட பிரச்சனை கிடையாது.